Hello Velli Shop family, இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப் லைவ்ல எல்லாருக்கும் பிடிச்ச டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் கோல்டில் நிறைய டாலர் செயின் கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க. இப்போவுமே வந்து இதெல்லாம் லிமிட்டட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் டோட்டலி ஹேண்ட்மேட். இதெல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப நம்ம ரீஸ்டாக்லாம் பண்ண மாட்டோம். ரொம்ப அழகான ட்ரெடிஷ்னலான ஒரு டாலர் செயின். டாலர் செயின் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷன். அண்ட் நிறைய பேர் வந்து டாலர் செயின் டெஃபினட்டாக கோல்ட்லேயுமே வச்சுருப்பீங்க. பட் சில்வரில் இவ்வளோ அழகான எக்ஸலண்ட்டான ஃபினிஷில் நீங்கள் வச்சுருக்கீங்களா? இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் ஒரு டாலர் செயினில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு டாலர் செயின் அப்ராக்சிமேட்லி 30,000 வரும். ஏன்னா பெண்டன்ட்டே 20,000 வந்துடும். அதுக்கப்புறம் செயின் வந்து ஒரு 10,000 அடிஷ்னலாக வரும். இது எல்லாமே உங்களுக்கு அப்படியே எக்ஸாக்ட் கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு டிசைனு. ஸோ இது வந்து ஸ்வான் பெண்டன்ட்டு, பேக்கில் இந்த மாதிரி ஒரு ஃபினிஷில் வரும். இதெல்லாம் 9 to 5 silver. So இதில் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். ஸோ அது வந்து 18,000. இது பாருங்கள், அதுலேயே வந்து ஒரு குட்டியான அழகான ஒரு பெண்டன்ட் இது. இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 17,000 வருது. இது வந்து உங்களுக்கு அழகாக மயில் வந்து இந்த ரெட் கலரில் சென்டர் பெண்டன்ட் மாதிரி வருது. ஸோ இதெல்லாம் ஃபிக்ஸடாக வரும். இதுவும் ஒரு அழகான பெண்டன்ட்டு. இது பாருங்கள், லோட்டஸ். இது வந்து ஒரு கிளாசிக் டிசைனு. நிறைய நீங்கள் இந்த மாதிரி கோல்டில் பார்த்துருப்பீங்க. அது அப்படியே நம்ம சில்வரில் வந்து ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து இவ்வளோ கல்லடையை வந்து நம்ம கோல்டில் வாங்கணுமான்னு யோசித்து வாங்காமல் விட்டுருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்காமல் விட்டுருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் இப்போ சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரே டிசைன் தான் ரிப்பீட் ஆகும். ஏன்னா இது வந்து எல்லாமே total classics from the Velli shop. இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி அழகான பெண்டன்ட் வந்து நீங்கள் செயினோட பேர் பண்ணிக்கலாம். So dollar chain, typical dollar chain. So நிறைய வித்தியாசமான ஹேண்ட்மேட் செயின்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஹேண்ட்மேட் செயின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக இதை வந்து ஒரு பெண்டன்ட்டோட பேர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு செயின், இந்த மாதிரி ஒரு பெண்டன்ட் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு செயின் போட்டுக்கலாம். நான் செயின் பற்றி நிறைய ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். அப்படியே உங்களுக்கு கோல்டு எப்படி ஹேண்ட்மேட் செயின் வருதோ அதே மாதிரி தான் சில்வரும். நல்ல ஒரு அழகான வேலைப்பாட்டில் ஒரு ட்ரிபிள் கோட்டட் பாலிஷில் வரக்கூடிய செயின்ஸ் இது எல்லாமே. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்குது. முறுக்கு, கம்பி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ளாட் செயின்ஸ் எல்லாமே. ஸோ இன்றைக்கி நம்ம லைவ்ல எல்லாருக்கும் பிடிச்ச டாலர் செயின் கலெக்ஷன் பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். வெள்ளினாவே வெள்ளி ஷாப் தாங்க. Happy shopping.